அப்பாவும் கொஞ்சம் எல்லாம் வித்த தெரிஞ்சவர் தான். ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் கற்றுக்கவும் இல்லை. சில விஷயங்கள் பண்ணுவார். அப்போது அது வந்து அதனால தான் நான் திக்குவாயாக பிறந்தேன், ஊமையாக பிறந்தேன்.
யார் சார் திக்குவாய்?
நான் ஊமை ஏழு வயசு வரைக்கும். அப்போது அதனால் எனக்கு என்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, வேண்டாம் நீங்கள் வந்து ஜோசியம் மட்டும் கற்றுக்கோ, உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன், அது மட்டும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு ஆபத்து வரும்போது, பயங்கரமான சிக்கலாகும்போது அதை நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு ச ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்துருக்காரு. அது எந்த சூழ்நிலையும் யாருக்கும் நாம் வந்து இது வரைக்கும் சொன்னது கிடையாது. நீங்கள் கேட்டங்காட்டி சொல்கிறேன். நான் சில நாள் மறந்தே போயிடுவேன் அந்த மந்த அந்த மூலமாக. ஆனால் எல்லாத்தையும் விட கடவுள் மேலே பயங்கரமான நம்பிக்கை வச்சு கடவுள் மேலே முழு ஆ இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அது ஒதுங்கி போயிடும்.